ஏந்திரி ஏந்திரி.
jetra,
என்ன jetra நொறான்னு என்ன நினைச்சிட்டு இருக்க நீனு?
என்ன எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்க? வீடியோ எடுக்கையா?
ஏது ஆஹ் அப்படியே இவங்கள வீடியோ எடுத்துட்டாலும் அப்படியே வியூஸ் அள்ளிட்டாலும்
காசு கொடுத்தா நானே வந்திருப்பேன்டா.
எதுக்கு காசு கொடுத்து உன்னையெல்லாம் வீடியோ எடுத்து போட முடியாது. காசு கொடுக்குற அளவுக்கு ஒருத்தலாம் கிடையாது. நீனு உன் வீடியோ போட்டோம்னா காரி காரி திப்புறாங்க கமெண்ட்ல. உனா கமெண்ட் படிக்கிறியா படிக்க மாட்டியா நீனு?
அது துப்புரவா தொடச்சிட்டு தான் போவோம். அப்படியே இந்த தொடச்சுக்கு கையை அவுத்துடு.
சூடு சொரணம் எதுவுமே கிடையாது உனக்குலாம்.
அதெல்லாம் தான் சோறு திங்க முடியாது.
சோறு திங்கிறதா இப்ப விஷயமா? மானம் மரியாதை விஷயமே கிடையாது அந்த உலகத்துல.
இல்ல
நீ வீடியோ தயவு செஞ்சு போடாத. நீ போட்டீன்னா இந்த ஊருக்கு அவமானம் வருது.
நான் வீடியோ போடுவேன். ஏன் நான் போட்டா உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஒரு யூடியூபர் தானே?
நான் உன்ன மாதிரி வீடியோ போடலையா?
ஆ அப்ப
நான் வந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்றேன், சேவை பண்றேன், அந்த மாதிரி வீடியோ தான் போடுறேன். பிராங்க் பண்ணுவோம் மிஞ்சி போனா மக்களை என்ன மகிழ்விச்ச நீ திறந்து திறந்து காமிச்சுதான் மகிழ்விக்கிறதா?
நான் மக்களை மகிழ்விக்கிறேன். நான் எங்க திறந்து காமிச்சடி பார்த்தா?
அந்த மாதிரி இப்ப கூட தான் வயிறு தெரியுது, திறந்து காமிச்சு தான் உட்காந்துருக்கிற. நான் கட்டி போட்டாலும் முன்னாடி அது மூடுற மாதிரி சுடிதார்லாம் போட மாட்டியா?
சுடிதார் போடா எனக்கு நல்லா இருக்காது.
ஏன் நல்லா இருக்காது?
எனக்கு அரிக்குதுடா.
நீ தான் உலக அழகின்னு சொல்லிட்டு இருக்கீல்ல, ஏன் நல்லா இருக்காது? உலக அழகி எதை போட்டா நல்லா தான் இருக்கும் தெரியுமா? முதல்ல
அது எனக்கு புடவை தான் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
என்ன என்ன டப்புல?
கம்ஃபர்டபுள்
ஆஹ் இதுவே சொல்ல தெரியல உனக்குலாம் வீடியோ எதுக்கு?
கம்ஃபர்டபுள் கம்ஃபர்டபுள்.
என்ன கம்பா டப்புலு அந்த டப்புலுன்னு பேசிட்டு இருக்க. அடிச்சு மண்டை உடச்சு போட பாத்துக்க. வீடியோ நீ போடக்கூடாது இனிமே, சொல்றது செய்ய அவ்வளவுதான்.
நான் வீடியோ போட வேண்டாம் போடா.
வீடியோ போட்டு என்ன சம்பாதிக்க போற? எவ்வளவு சம்பாதி? மாசம் மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிற சொல்லு?
மாசம் மாசம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வருது, நீ தரியா?
ஐம்பதாயிரம் ரூபாய் நீ வேலைக்கு போய் சம்பாரி, மூட்டை தூக்கி சம்பாரி, கூலி வேலை செய்ய, கொத்தனார் சித்தாள் வேலைக்கு போ, அதெல்லாம் கொடுப்பானா?
வேலை எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான். எவனும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறான்.
உன் வேலை சித்தாள் வேலை கிடையாது. ஏங்க
வெள்ளம் என்னால தூக்க முடியாதுங்க. என் உடம்பு கல்லெல்லாம்
சித்தாள் வேலை தூங்காத உடம்ப வந்து இப்படிதான் வளர்த்து வளர்த்து இவ்வளவு வெயிட்டா நூறு நூத்தி ஐம்பது கிலோ இருக்க நீனு.
மென்டல். நான் எழுபத்தி ரெண்டு கிலோ தான்.
எழுபத்தி ரெண்டு கிலோ எல்லாம் கிடையாது, நூத்தி ஐம்பது கிலோ இருக்க. ஒழுங்கு முறை வீடியோ போட்டு வீடியோ போட்டு நிறுத்த முடியாதா?
சரிங்க, வெயிட் செக் பண்ணி
அடுத்து பாரு மோதம் எடுத்து போலாம்.
போடா
கட்டக்கூடாது வீடியோ. நீ போக நீ போட்டா வச்சு பாரு கத்தி கத்தி எத்தனை வீட்டு முன்னாடி யாவனும் சிரிக்கல, சிரிப்பா சிரிக்கிறாங்க அவன் வீடியோ பார்த்து தெரியுமா?
நான் போட்டா மக்கள்லாம் சிரிக்கிறாங்க. ஃபேன்ஸ்.
எவனும் சந்தோஷம் சிரிக்கல. நீ வீடியோ போடுறத ஒழுங்கா நிறுத்து. இந்த அழுகுற வேலை இந்த புணங்குற வேலை எல்லாம் வச்சு கூடாது, ஒழுங்கா இருந்துக்க. நல்லா நாலு பேர் உன் வீட்டு நின்று வீட்டு மாட்டி டெய்லி நைட்டான கல் எடுத்து அடிக்க விட்டுருவான். எனக்கு ஆள் வச்சிருக்கேன் நான் சிரிக்கிற மாதிரி என்ன நான் திட்டிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க பாரு. இங்க பாரு, பாரு இது அழுகுற இங்க பாரு. வீடியோ போட மட்டும் சத்தியம் பண்ணு. வீடியோ போட அந்த பாரு கோயில் வாசல் நின்னா குதிரை முன்னாடி கட்டி போட்டுருவேன். ஒழுங்கு மாதிரி தான் இனிமே நான் இந்த இந்த அம்மன் கோயில்ல சத்தியம் பண்றேன்.
நான் வீடியோ போடுவேன்.
இனிமே நான் வந்து வீடியோ போடக்கூடாது.
நான் வீடியோ போடுவேன். எனக்கு காசு வேணும்.
காசு நான் தரேன் தரேன். ஒரு ஆள் வச்சிருக்கேன், நான் போய் ஒரு ஃபவுண்டேஷன்ல வேலைக்கு சேரு, அங்க உனக்கு சம்பளம் தருவாங்க, நீங்க வேலை செய்ய டெய்லி.
வேலை செஞ்சா உடம்பு வலிக்கும்.
உடம்பு வலிக்குமா? அப்ப உடம்பு வலிக்காமே சம்பாதிக்கணுமா? இந்த பொம்பளைய பூரா இப்படிதான் அலைஞ்சிட்டு இருக்கீங்களா எல்லாம்?
அப்படியே ரீல்ஸ் போட்டு இப்படி ஆடி
ஆஹ் ரீல்ஸ் ஆடி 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 இப்படி ஆடிதான் அந்த ஆடி இடுப்பெல்லாம் உடஞ்சு போய் கிடக்குற அளவுக்கு பெருத்து போய் கிடக்குது. ஒழுங்கு முறையா ஸ்லிம் ஆகு, எக்ஸசைஸ் பண்ணு, ஸ்லிம் ஆகு, வேலைக்கு போ, வெயிட் தூக்கு, உடம்பு தூக்கு.
வா. அப்ப நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
எதுக்கு? எனக்கு கல்யாணம் ஆகி நாலு புள்ள இருக்கு.
ஏன் அப்ப எனக்கு நீ வேற பையனை பார்த்து கட்டி வைய.
வேற பையன் கட்டிப்பான். நீ நல்லா வேலை செஞ்சு நல்லா வீடியோ போட்டா உன்னை தேடி வந்து மாப்பிள்ளை வருவாங்க. நீ இந்த மாதிரி வீடியோ போட்டா வர மாட்டாங்க.
நான் நல்லா அது நான் வேலை செஞ்சா அவன் விட்டுட்டு போயிடுவான்.
அதெல்லாம் விட்டுட்டு போக மாட்டான். நீ நல்லபடியா ஒழுக்கமா ஒரு நல்ல பொண்ணா பொண்ணா நடந்துக்கிட்டீங்கன்னா உன்னை தேடி வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க தெரியுமா? முதல்ல நீ ரீல்ஸ் போற நிறுத்து. உன்னை தேடி அழகான மாப்பிள்ளை அமெரிக்கா வந்து இறந்து இறங்கி உன்னை கல்யாணம் பண்ணிப்பாரு.
நான் ரீல்ஸ் போறதை மட்டும் என்னால நிறுத்தவே முடியாது.
அப்புறம் எப்படி உனக்கு கல்யாணம் ஆகும்? உனக்கு கல்யாணம் ஆகாதே.
பரவாயில்ல, கல்யாணமே ஆகலனாலும்
அப்ப அவன் ரீல்ஸ் போட்டு உனக்கு என்ன ஐம்பதாயிரத்து ஐம்பதாயிரம் உனக்கு வருமானத்தை ஏற்பாடு பண்ற ஒரு வேலைக்கு போ.
உடம்பு வலிக்காத வேலையை நான் சொல்றேன், ஒரு ஆபீஸ் வேலை சொல்றேன். என்ன படிச்சிருக்க?
எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி, திறந்து கண்டுபிடிக்கிற படிப்பு.
மைக்ரோபயாலஜி படிச்சிருக்கியா? ஓ, கண்டுபிடிச்சிட்டியா நீ அதெல்லாம்?
தெரியும் எல்லாம், ஃபங்கல் வைரஸ் எல்லாம் தெரியும்.
ஆஹ் அதெல்லாம் தெரியும். ஏதோ புத்தகத்துல பன்னெண்டாம் கிளாஸ் புத்தகத்தை படிச்சுட்டு வந்து பேசிட்டு இருக்கிற. இனிமே நீ வந்து எம்எஸ்சி படிச்சா அது படிச்சா எந்த வேலை கிடைச்சாலும் வேலை செய்யணும். படிப்புக்கு ஏற்ற வேலை வேலை கிடையாது.
அப்படிலாம் கிடையாது. நான் மைக்ரோபயாலஜி வாட்டர் கம்பெனில தான் குவாலிட்டி கண்ட்ரோலா வேலை பார்த்துருக்கேன் அஞ்சு வருஷம்.
ஆஹ் அது அதே வேலை போய் பாரு, அங்க எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்க?
அப்போ எனக்கு எட்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க பத்து வருஷத்துக்கு மேல.
அப்ப எட்டாயிரம். அப்ப ஒழுங்கா பத்து வருஷமா இருந்துச்சுன்னா எண்பதாயிரம் வாங்கிக்கலாம்ல. இப்ப அந்த வேலையை விட்டுட்டு எதுக்கு வந்தாங்க?
பத்து வருஷத்துக்கு மேல எட்டாயிரம். இப்போ எவ்வளோ கொடுத்துருப்பாங்க? மிஞ்சி போனா ஒரு இருபதாயிரம் தான் கொடுத்துருப்பாங்க.
அதெல்லாம் ஒரு லட்சம் கொடுத்துருப்பான் உனக்கு. நீ உனக்கு டேலண்ட் இருக்கு நீ சொல்றீல்ல, போய் வேலை பாரு. இனிமே நீ வீடியோ போடுவா போட மாட்டியா?
நான் போடுவேன்.
போட மாட்டேன்னு சொல்லு.
இல்ல நான் போட்டாதான் காசு.
போட போட மாட்டேன்னு சொல்லு.
எங்க அம்மா எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வயசானவங்க.
போட போட மாட்டேன்னு சொல்லு. போட மாட்டேன்னு சொல்லு. உங்க உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா வீடியோ போட மாதிரி வேலைக்கு அனுப்புறான், வேலைக்கு வாங்கி தரேன், வேலைக்கு போ. வீடியோ நீ போடக்கூடாது. ஒரு மண்டை உடச்சு விடுவான், மண்டை மண்டை உடச்சு விடுவான்.
எங்க அம்மாவை நான் காப்பாத்தணும், எனக்கு அப்பா இல்ல.
அப்பா இல்லைன்னா அப்பா இல்லைன்னா எல்லாம் ஊர் உலகத்துல எத்தனையோ பொண்ணுங்களும் அப்பா இல்லாம இருக்காங்க. எல்லாரும் உழைச்சு சம்பாதிக்கிறாங்க. நீ வீடியோ போட மாட்டேன் சத்தியம் பண்ற அந்த கோயில்ல. இல்லைன்னா கை காலை கட்டி இங்கேயே உள்ள தூக்கி போட்டு போடுவேன்.
எங்க அம்மாவை நான் நல்லா பாத்துக்கணும். நான் கஷ்டப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும்
நான் நல்லா பாத்து ஏற்பாடு பண்றேன். சொல்லு, வீடியோ போட மாட்டேன், என்னை விட்டு.
நான் வீடியோ போட்டு தான் சம்பாதிப்பேன்.
உன்னா ஏ இனிமே நான் ஒண்ணு உன்னை என்ன பண்ண போறேன் தெரியுமா? இங்க மூஞ்ச பாரு, மூஞ்ச மூஞ்ச பாரு.
நான் வீடியோ போட்டு தான் சம்பாதிப்பேன். நான் வீடியோ போட்டு தான் சம்பாதிப்பேன்.
ஒன்னவா வீடியோ போட மாட்டேன் சொல்லு, போட மாட்டேன் சொல்லு, போட மாட்டேன் சொல்லு, போட மாட்டேன் சொல்லு, போட போட மாட்டேன் சொல்லு, போட மாட்டேன் சொல்லு, போட மாட்டேன் சொல்லு, போட மாட்டேன் சொல்லு, சொல்லு. இந்த முகத்தை காட்டு, வீடியோ போட மாட்டேன் சொல்லு.
போடுவா,
இல்லைன்னா அடுத்து வந்து பாரு, பெனாயில் இருக்கு, பெனாயில் எடுத்து வாயில ஊத்தி விட்டுருவேன். வீடியோ போட மாட்டேன் சொல்லு.
கண்ணு கலங்குதே.
கலங்கட்டுமே, அதுக்கு தானே அடிக்கிறோம் உதைக்கிறோம்.
வீடியோ போடுவேனே, போடுவேன்டா.
வீடியோ போட மாட்டேன் சொல்லு. இனிமே இந்த மாதிரி தப்பு தப்பா வீடியோ போடுறவங்கள இந்த திட்டா தட்டி கேட்பான் கண்டிப்பா.
அவன் கிடக்காத.
இங்க பாரு, தப்பு தப்பா பேசினா வச்சு இந்த மாதிரி தப்பு தப்பா பேசிதான் ஊர் உலகமே உனக்கு காரி துப்புது. வீட்டுல விட்டு அடிக்க விட்டுருவேன், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். இனிமே நீ நல்ல வீடியோ போடுற, வீடியோ போடு, நல்ல வீடியோ போடுன்னு சத்தியம் பண்ணப்ப
நல்ல வீடியோ போட்டா காசு வராது, வியூவர்ஸ் போகாது.
அதெல்லாம் போவோம். நல்ல வீடியோ போடுறவங்களுக்கு போகுதுல, ஹெல்ப் பண்றவங்க போறான் போகுதுல.
எவ்வளவு போ நீ ஏன் ஹெல்ப் பண்ணி வீடியோ போட்டா ரெண்டாயிரம் நிமிஷம் கூட போற
அதெல்லாம் யார் சொன்னா போய் பாரு, எல்லாம் மில்லியன்ல போயிருக்கு. ஹெல்ப் பண்ணி வீடியோ போடு.
கிழிச்சிச்சு. நான் தான் போனா போன உனக்கு ஒரு கமாண்ட் கொடுத்துட்டு வந்தேன், வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு வந்தேன்.
என்ன கமாண்டு கொடுத்த? வாழ்த்துக்கள்லாம் சொல்ல வேணாம். அங்க போய் பாரு எவ்வளவு பேர் வாழ்த்து சொல்லிருக்காங்க. நீ ஒழுங்கா வந்து ஹெல்ப் பண்ற வீடியோ போடு, மக்களுக்கு சேவை செய்யற வீடியோ போடு. வீடு போடு அப்படியே சொல்லிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, வாயில உடச்சு பல்ல வேண்டி உடச்சு தட்டி எடுத்து போடுவேன்.
ஹெல்ப் பண்ண வீடியோ நான் போட முடியாது. இப்ப நான் வீட்டுக்கு இப்ப வீட்டுக்கு விடுவியா விட மாட்டியா?
வீட்டுக்கு நல்ல வீடியோ போடுன்னு சொன்னா விட்டுருவான் உன வீட்டுக்கு.
இவங்கிட்ட இருந்து நம்ம எப்படியாச்சும் தப்பிக்கணும். அதுக்கு ஒரு பாயாசத்தை போட்டு வேண்டியதான். ஒண்ணு ஒண்ணு இல்லை ஒண்ணு ஒண்ணு இல்லை, நல்ல வீடியோவா போடுறேன்.
பாயசத்தை போடுறியா? ஆ சொல்லு. நல்ல வீடியோ போடுறியா?
ம், சத்தியமா போடுவேன்.
சத்தியமா போடுவியா? உன் கார்த்தி மேல சத்தியம் போடுவியா?
அது மட்டும் பண்ண மாட்டேன்.
அப்புறம் அப்புறம் நல்ல வீடியோ போடுறேன்னு சத்தியம் பண்ணா அவுத்து விட்டான்.
சரி, கண்டாரோலி கார்த்தி மேல சத்தியமா நல்ல வீடியோ போடுறேன்.
ஆ சரி, இப்ப நான் இனிமே போய் நல்ல வீடியோ போட்டு வாழ்க்கை நல்லபடியா முன்னேறணும். வேலையை பார்ட் டைமா ஒரு வேலை பாக்குறேன். என்ன சரி, நான் வேலை வாங்கி தரேன், கிளம்பி போ.
வேலை நீ வாங்கித்தா.
என்ன அவுத்து விடுறேன்.
ம்,
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி, போ போ ஏந்திரி. ஆ போயிட்டு நேரா திரும்பி பார்க்காத போகணும். நேரா போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க பஸ் ஏறி போ.
ஏன்டா அறிவு கட்ட முண்டா, வீ கைய கட்டி போட்டு வச்சுட்டு நீ தான் பேசுறியாடா?
ஆ
நான் அப்படி தாண்டா வீடியோ போடுவேன்டா. நீ என்னடா பண்ணி கிழிப்ப உன்னால?
நல்லா எடுத்து அதான் அதான் ஓடு ஓடு அந்த ஓடு.